RESULT வந்து வந்துருச்சு. அதாவது FINAL SELECTION LIST, சரிங்களா? ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இண்டிவிஜுவலாக வந்து வந்துடும். ஓகேவா? முதல் முறையாக திருப்பூர் மாவட்டத்துக்கான ரிசல்ட்டு, அது கோஆப்ரேட்டிவ் பேங்க்ல நீங்கள் திருப்பூர் மாவட்டத்துக்கான ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இது எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு வந்து எத்தனை வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ வேகன்சின்னு பார்த்துக்கலாங்க. திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 81 வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. உத்தேசியமான 81 காலி பணிகளுக்கு வகுப்பு வாரி இடஒதுக்கீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, ரிசல்ட் வந்து எத்தனை பேருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். இப்போ இது வந்து திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், நகர கூட்டுறவு கடன் சங்கம், நகர கூட்டுறவு வங்கிலாம் ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரெக்ரூட்மெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து பார்க்கலாம். ஸோ இதுதாங்க செலெக்ஷன் லிஸ்ட்டு, சரிங்களா? ஸோ நீங்கள் அஃபீஷியல் சைட்டில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதையும் கடைசி உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய மார்க்கும் வந்து இங்கே மென்ஷன் பண்ணலை. ஜஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கேண்டிடேட் நேம் தான் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வித் இனிஷியலோட கரெக்டாக இருந்தால் நீங்கள் செலக்ட் ஆனாங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கேண்டிடேட் நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ மெதுவாக ஸ்க்ரோல் பண்ணுறேன், உங்கள் நேம் இருக்குதா அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸாகவும் கொடுக்கல, ஸோ அவங்க டேட் ஆஃப் பர்த்தும் கொடுக்கல, எவ்வளோ மார்க்குன்னு கொடுக்கல. ஜஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கேண்டிடேட் நேம் தான் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஓகே, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 60 77 வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷனில் 81ன்னு பார்த்தோம். ஸோ அவங்க வந்து லிஸ்ட்டு விட்டுறது வந்து 77 பேருக்கு வந்து லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. அந்த 4 பேர் என்னங்க ஆனாங்க அப்படிங்கிறது தெரியாது. அவங்க வந்து உத்தேசமாக தான் சொன்னாங்க, கூட குறைய இருக்கலாம், சரிங்களா? The candidates whose name and registration number for assistant post have selected provisionally based on the total marks obtained by the time of the written examination and interview and with reference to the rule of reservation for appointments prescribed by the Government of Tamil Nadu. The candidates whose registration numbers are not found in the above list have not been selected. The selection of candidates purely provisional is subject to the outcome of right writ petitions relating to the recruitment, if any, filed before the Honorable High Court of Judicature of Madras. Selected candidates should join the post which allotted them within 15 days from the receipt of appointment order issued by the concerned cooperative institution அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் 15 நாளுக்குள்ளே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிக்வஸ்ட்டு, அதாவது திருப்பூர் மாவட்டத்துக்காரங்களுக்கு இதுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டு, நீங்கள் எவ்வளோ மார்க் எழுதுனீங்க, ஸோ அதனால் உங்களுக்கு கிடைக்கல, எவ்வளோ மார்க் எழுதுனால உங்களுக்கு கிடைச்சது.
அதாவது 200 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ போட்டிருந்தீங்க. ஸோ அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ எல்லோரும் ஓப்பனாக வந்து தெரிவிப்பீங்களான்னு தெரியல. அதாவது நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா ரிட்டனில் எவ்வளோ, அதாவது என்னென்னா எழுத்து தேர்வில் 200 கொஸ்டினுக்கு எவ்வளோ அட்டன் பண்ணீங்க கரெக்டு, ஏன்னா ஆன்சருக்கு செக் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் வந்து ஹை மார்க் எடுத்தும் எனக்கு 140 மார்க் எதுவும் கிடைக்காம இருக்கீங்களா? யாரும் ஹை மார்க் அட்டன் பண்ணேன் ஆனால் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்படி நம்ம ரிசல்ட் வந்து அனலைஸ் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் அப்டேட்டுக்கு காணொலிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.